வணக்கம் தோழர்களே. 2024 எலெக்ஷன் முடியங்களையும் RSS BJP Sangh Parivar கும்பல் எல்லாம் கிட்டத்தட்ட வெயிலுக்கு மூளை குழம்பி போய் அலையிறாங்க. வாய்க்கு வந்ததெல்லாம் பேசுதுங்க, எதை வேணாலும் அடிச்சு விடுவோம், ஏதாவது ஒண்ணுல ரெண்டு ஓட்டு வந்துடாதா அப்படின்ற பரிதாபகரமான நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்கிறாங்க. இந்த சூழ்நிலையில தான் ஒடிசாவில எப்படியாவது இந்த மாநிலத்தை கைப்பற்றிடணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிற கும்பலுக்கு இடி மேல இடி விழுந்துட்டு இருக்கு. அங்கதான் VK Pandian ஒரு IAS collector, மதுரைக்காரர், தமிழ்நாட்டுக்காரரை பார்த்து ஏற்கனவே கதறிட்டு இருக்கிற கும்பல் இன்னைக்கு அவருடைய இணையரை பார்த்து கதற ஆரம்பிச்சிட்டாங்க. அவருடைய மனைவி, அவங்க பேரு சுஜாதா IAS, அவங்கள பார்த்து கதறாங்க கதறாங்க. யாரு? நம்ம நிதியமைச்சர் nirmala sitharaman கதர்ன கதர் இருக்கு பாருங்க. இதுல என்னன்னா, நிம்மி அம்மாவை சைலண்டா கண்ணில் கடப்பாரை விட்டு ஆட்டி விட்டுருக்குறாங்க VK பாண்டியனுடைய இணையர் IAS Sujatha அவர்கள். இது ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்குங்க. இன்னொரு பக்கம் இந்த சவுக்கு சங்கர் பக்கம் சேர்றதுக பூரா சும்மா சதச்சு விடப்படுறாங்க. சேர்ந்த பாவத்துக்கு இன்னைக்கு ஃபெலிக்ஸ் உள்ள கிடக்குறாப்புல. உட்கார்ந்து பேட்டி எடுக்கும் போதெல்லாம் ஏதோ இந்த நாட்டுக்கு நட்டமா நின்று ஏதோ செய்யற மாதிரி அடிச்சிட்டு இருந்த ஆட்கள் அடுத்து அடுத்து அடுத்தடுத்து பல உண்மைகள் வெளியே வந்து அசிங்கப்பட்டு இன்னைக்கு கம்பி எண்ணிட்டு கிடக்குறாப்புல. அவர் கூட சேர்ந்ததுனாலே கம்பி என்றாரு. அவருக்கு தீர்ப்பு சொல்ற நீதிபதியும் சிதைக்கப்பட்டிருக்கிறார்கள். தமிழ்நாட்டில் இருக்கிற பெரும் தலைவர்கள் எல்லாம் அவரை பதவியை விட்டு தூக்குங்கய்யா அப்படின்னு சொல்ற அளவுக்கு அவர் நொந்து நூடுல்ஸ் ஆயிருக்காரு. நம்ம சுவாமிநாதன் தாங்க எதற்காக குண்டர் சட்டத்தை போட்டீர்கள் அப்படின்னு கேட்டாரு. இவரை வந்து பதவியை காலி பண்ணியா இருந்தாலும் சரியில்லை அப்படின்னு மொத்த தமிழ்நாட்டில் இருக்கிற திராவிட இயக்கங்கள் எல்லாம் போர்க்கொடி உயர்த்த ஆரம்பிச்சிச்சு. உச்ச நீதிமன்றத்துக்கே கடிதம் எழுத ஆரம்பிச்சிட்டாங்க. இது ஒரு பக்கமா. இன்னொரு பக்கங்க, இந்த 2024 தேர்தலில் ஒண்ணு ஜெயிக்கிறோம், அப்படி இல்லையா இந்தியாக்குள்ள மத கலவரத்தை தூண்டுறோம். நம்மள ஜெயிக்கல, நம்ம ஜெயிக்கிறதுக்கு விடல இந்த மக்கள்னா இந்த மக்களை அழிச்சு ஒழிச்சுக்குவோம், மத கலவரத்தை தூண்டி முடிச்சு விட்டுருவோம், மிகப்பெரிய பேரழிவை செஞ்சு விட்டு போயிருவோம் அப்படின்னு திட்டமிட்டு கொண்டிருக்கிற காவிகளினுடைய தலையில் வழக்கம் போல டன் கணக்கில் மண்ணள்ளி கொட்டி இருக்கிறார்கள் தமிழ்நாட்டு மக்கள். இல்ல என்னன்னா, இந்து முஸ்லீம் அப்படின்னாலே ரெண்டு பேரும் எதிர் எதிராக நிப்பாங்க, அடிச்சுக்கிட்டு இருப்பாங்க அப்படின்னு வட இந்தியாவெல்லாம் ஒரு பெரிய விஷயம் ஓடிக்கிட்டு இருக்கு. ஆனா தமிழ்நாட்டுக்குள்ள நம்ம தாத்தம்பாட்டைங்க செஞ்சு வச்ச அரசியல் ஏற்பாட்டுல திண்டுக்கல், மதுரை, இன்னைக்கு திருப்பூர் எல்லா இடத்துலயும் பார்த்தா இஸ்லாமியர்கள் போய் சீர்வரிசை வைக்கிறாங்க, இந்துக்கள் போய் மாமச்சனையும் கட்டி பிடிச்சிட்டு இருக்கிறாங்க, இந்துக்கள் கோயில் வேணும்ன்றாங்க, இஸ்லாமியர்கள் நலம் கொடுக்குறாங்க. ஐயோ இவங்க கஷ்டம் தாங்கலப்பா அப்படின்னு எங்க அண்ணாமலை மண்டையிலே நங்கு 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 நங்குன்னு குத்திட்டு திர்றாருன்னா பாருங்க. இன்னைக்கு அண்ணாமலை குத்திட்டு இருக்காரு, நாளைக்கு காவியல் பூரா குத்திக்கிட்டு அலையுங்க. ஏன்னா அடிச்சு ஓட விட்டுருக்கு. அடிக்கிறதுல ரெண்டு விதம் இருக்குங்க.
நேரடியா போய் அடிச்சு மூஞ்சி மோரெல்லாம் உடைக்கிறது. இன்னொன்னு, எந்திரிக்கவே விடாம சித்தாந்தமா அடிச்சு காலி பண்றது இருக்குல்ல, அதைத்தாங்க tamilnadu ல நம்ம செய்யறோம். பின்னி எடுத்திருக்கிறாங்க tamilnadu மக்கள். மோடி உட்பட அத்தனை பேரும் வயிறுல புளி கரைச்சு இவங்க ஓட்டும் போட விட மாட்டாங்க, நம்ம திட்டத்துக்கும் செயல்பட விட மாட்டாங்க போல இருக்குன்னு கதறிட்டு இருக்கிறாங்க. இதை பேசாம விடலாமா? இதுதான் நம்ம வேலை. ஒரு விஷயம் என்னன்னு தெரியுங்களா? இந்த 2024 எலெக்ஷன் வந்து மோடிக்கு ஒரு பயங்கரமான தன்மானத்தை சுடுற எலெக்ஷனுங்க. இதுல ஜெயிச்சாதான் அவர் வந்து கெத்தா அலைய முடியும். தோத்துட்டாருன்னா அவ்வளவுதான், டோட்டலி அவர் அனாதையாயிருவாரு, அவர் அரசியல் அனாதையாக்கி விட்டுருவாங்க மொத்த கும்பலும் சேர்ந்து. அதுக்காக அவர் எதுவும் செய்ய தயாரா இருக்காரு. இந்த மோடி கும்பலை கண்ணுக்கு உறுத்த வைக்கிறது எது தெரியுங்களா? பக்கத்துல இருக்கிற ஒடிசா மாநிலம் இவங்களை தூங்க விடாம செய்யுது. ஏன் தெரியுங்களா? போன முறை லேசா அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே கண்டுக்காம ஒடிசா கூட ஒட்டி கொஞ்சம் இடத்த வாங்கிருச்சுங்க, கொஞ்சம் சீட்டை கைப்பற்றிருச்சுங்க இந்த காவி கும்பல். இந்த முறை ஒடிசாவில நாங்க உங்க கூட கூட்டணி இல்லை என்று பிஜு ஜனதா தளம் பிச்சுக்குச்சு. அப்புறம் என்ன ஆகி போச்சு? கூட்டணி இல்லாதனால ஓட்டு வாங்க முடியாம திணறிட்டு இருக்கிறாங்க. ஏன் தெரியுங்களா? 2001ல இருந்தே ஆட்சியில இருக்கிறது பிஜு ஜனதா தளம் தான். இன்னைக்கு 2023 ஆகி போச்சு. எத்தனை வருஷம் பாருங்க, 24 வருஷத்துக்கு மேல அவங்க தான் ஆட்சி பண்ணிட்டு இருக்காங்க, நெருக்கி 25 வருஷம். அப்ப அவ்வளவு ஸ்ட்ராங்கா இருக்கிறது காரணம் என்னங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, 2001ல இந்த பிஜு ஜனதா தள அரசுல நவீன் பட்நாயக் கொண்டு வந்த இந்த மகளிர் சுய உதவி குழுக்கள். அதுக்கும் nirmala sitharaman அம்மாவுக்கு என்னன்னு தானே கேக்குறீங்க, இந்த வர்றேன். இந்த சுய உதவி குழுக்கள்ல என்ன ஆகி போச்சுன்னா, 70 லட்சம் பெண்கள் கிராமத்துல நகரத்துல எல்லாரையும் சேர்த்து 70 லட்சம் பெண்கள், இதுல பெரும்பான்மையினர் கிராமத்துல இருக்க பெண்கள், கிட்டத்தட்ட 6 லட்சத்திற்கும் மேற்பட்ட குழுக்கள் இருக்கு. இந்த குழுக்கள் தான் கிராமங்கள் தோறும் பொருளாதாரத்தை தன்னிறைவாக்கி சின்ன சின்ன தொழில ஆரம்பிச்சு அந்த பெண்களை சுயகால நிக்க வச்சிருக்கிறாங்க. இந்த திட்டத்திற்கு பிஜு ஜனதா தள அரசு, நவீன் பட்நாயக் அரசு என்ன பேர் வச்சிருக்காங்கன்னா மிஷன் சக்தி. மிஷன் சக்தின்ற பேரை வச்சு ஒட்டுமொத்த கிராமத்து பெண்களையும் இணைச்சு பொருளாதாரத்தை மேம்படுத்தி விட்ட உடனே இத்தனை ஆண்டுகளா அவரை இம்மி கூட தோக்க விடாம ஜெயிச்சு தொடர்ந்து முதலமைச்சரா 25 வருஷமா உட்கார வைக்கிறாங்கன்னா அதுக்கு காரணம் இந்த பெண்கள் படை. இப்ப மிஷன் சக்திக்கு யார் பொறுப்புல இருக்கா, யாரு செக்ரட்டரினா இந்த வி கே பாண்டியனுடைய இணையர் சுஜாதா. இப்ப உங்களுக்கு புரியுதா எங்க வந்து கனெக்ஷன் ஆகுதுன்னு? இந்த சுஜாதா அவர்கள் தான் மிஷன் சக்தியில இருக்கிறாங்க. தெரு தெருவா போறாங்க, மக்களை சந்திக்கிறாங்க, எக்கச்சக்கமான நலத்திட்டங்களை இது பண்றாங்க, கோடிக்கணக்கில் அவங்க கொட்டுறாங்க மக்களுக்கு. இதனால நேரடியா மிஷன் சக்தி மூலமா மக்களோடு தொடர்புடையவங்களா இந்த சுஜாதா இருக்கிறாங்க. இப்ப என்ன பிரச்சனை இங்கே காவிகளுக்கு அப்படின்னா, இந்த அம்மா மேல 4 பேர் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காங்க தேர்தல் ஆணையத்துல. இந்த அம்மா தன்னுடைய அலுவலகத்தவே தேர்தல் அலுவலகம் மாதிரி ஆக்கி வச்சிருக்கிறாங்க, மக்களோட நேரடியா பேசுறாங்க. இது வந்து ஒரு வகையில பிஜு ஜனதா தளத்திற்கு ஓட்டு சேகரிக்கிற வேலையை இந்த அம்மா செய்யறாங்க, இதை தடுத்து நிறுத்தணும், வேற வழியே இல்லைன்னு சொன்னவங்க யாருடான்னு பார்த்தா நம்ம அம்மா இந்தியாவின் பொருளாதாரத்தை கரைச்சு குடிச்ச நிதி அமைச்சரா இருக்கக்கூடிய nirmala sitharaman. இதுல என்ன ஜோக்குனா, ஒரு ஐஏஎஸ் கலெக்டரை பார்த்து ஒரு ஒன்றியத்தினுடைய நிதி அமைச்சர் கதறதை இங்கதான் பாக்குறோம். அவங்க கதறதோட இல்ல, ராஜீவ் சந்தி, சுதன்சி திரிவேதி, ஓம் பதக், இந்த 3 பேரும் நிர்மலா அம்மா கூட சேர்ந்து இருக்கிற பெரிய கைக. இவங்க எல்லாம் போய் தேர்தல் ஆணையத்துல ஐயோ இந்த அம்மா நேரடியா மக்களோட தொடர்புல இருக்கிறாங்க, இந்த தொடர்பே பிஜு ஜனதாதளத்துக்கு ஓட்டு கேட்கிற வேலையா இருக்கு, எனவே இந்த அம்மாவை உடனே காலி பண்ணணும், இந்த அம்மாவை தூக்கி வேற இடத்துல போடுங்க அப்படின்னு இந்த மிஷன் சக்தின்ற இடத்துக்கு வேற ஒரு கலெக்டரை போட்டுட்டு உடனடியா தேர்தல் ஆணையம் இந்த நடவடிக்கை எடுத்து இவங்களை தூக்கி நிதிக்குழுவுல போட்டாங்க. இதுல என்ன தெரியுமா, ஒரு பெரிய ஒன்றிய அரசினுடைய அமைச்சர் உட்கார்ந்துகிட்டு ஒரு மாநிலத்துல இருக்கிற சாதாரண ஐஏஎஸ் கலெக்டர், ஒரு மிஷன் சக்தின்றதுக்கு செக்ரட்டரியா இருக்கிற ஒரு கலெக்டரை பார்த்து பயந்து கால் வலியா நடுங்கிட்டாங்க, முடிச்சு விட்டாங்கன்னு பாத்துக்கங்களேன். கடைசியில அந்த அம்மா லெப்ட்ல தட்டிட்டு எதுல போட்டாலும் நான் வேலை பார்ப்பேங்க, எனக்கு என்ன அப்படின்ட்டு போயிடுச்சு. கடைசியில தேர்தல் ஆணையம் இந்த அம்மாவுக்கு சொல்யூட் பண்ணி அசிங்கப்படுத்தி விட்டுருச்சு. இப்ப கடைசியில என்ன நடக்குதுன்னு பாத்தீங்களா, ஒரு பெரிய ஒன்றிய நிதியமைச்சர் ஒரு சாதாரண ஐஏஎஸ் கலெக்டர் கிட்ட கும்பிடு போட்டுட்டு இவங்களை மாத்திருங்க இல்லைன்னா நாங்க ஜெயிக்க மாட்டோம், இவங்களை மாத்திருங்க இல்லைன்னா நாங்க ஜெயிக்க மாட்டோம்னு தேர்தல் ஆணையங்கிட்ட அழுது காலில் விழுந்து கெஞ்சி இந்த அம்மாவை இடம் மாத்தி இருக்கிறாங்க. இவ்வளவு கேடு கட்டத்துல தான் நான் பார்த்ததே இல்லைங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷம், நம்ம ஊர் ஆளுகிட்ட கெஞ்சி காலில் விழுகிறாங்க பாருங்க, அது சந்தோஷம். இன்னொரு பக்கம் வாங்களே, நம்ம சவுக்கு சங்கருடைய அம்மா போய் ஒரு வழக்கு கொடுக்குறாங்க. இவர் மேல இருக்கிற குண்டர் சட்டத்தை போடணும், அவர் சென்னைக்கு கூட்டிட்டு வரணும் அப்படின்னு வழக்கு தொடுக்கிறாங்க சவுக்கு சங்கருடைய அம்மா. அந்த வழக்கை ஏத்துக்கிட்டு சாமிநாதன்ற நீதிபதியும் அதே மாதிரி பாலாஜின்ற நீதிபதியும் 2 பேர் கொண்ட குழு அந்த பெஞ்ச் வந்து விசாரிச்சு பாலாஜி சொல்றாரு, இவர் எப்படியாவது திரும்பியும் சென்னை கொண்டு வந்துருன்றாரு. இந்த சாமிநாதன் என்ன சொல்றாருன்னா, எப்படி நீங்க குண்டர் சட்டம் போடலாம், அதை எப்படி நீங்க போட்டீங்க, அதை நான் உடனே டிஸ்மிஸ் பண்ணணும்னு சொல்றேன், உடனடியாக 3 பேர் கொண்ட ஒரு குழுவை ஒரு பெஞ்சை விசாரணைக்கு வச்சு இதை உடனடியாக விசாரிச்சு உடனடியாக தீர்ப்பு சொல்லணும் அப்படின்னு ஒரு பரிந்துரையை பண்ணி விட்டு போறாரு. போற போக்குல ஒரு பிட்டையும் போட்டாரு. அது என்ன தெரியுங்களா, சமூகத்துல உயர்ந்த இடத்துல இருக்கிறவங்க, அந்தஸ்துல உயர்ந்த இடத்துல இருக்கிறவங்க 2 பேரு எனக்கு போன் பண்ணி என்கிட்ட சொன்னாங்க, இதை நீங்க முடிச்சிருங்கன்னு, அதனாலதான் இந்த வழக்கை நான் வேகமா முடிக்க வேண்டிய இடத்துக்கு தள்ளப்பட்டேன்னு இருக்காரு. யாரு? சுவாமிநாதன். சுவாமிநாதன் யாரு? RSSல இருந்தவர். சுவாமிநாதன் யாரு? பிஜேபிக்காக ஆதரவா செயல்படக்கூடியவர், சனாதனத்தை ஆதரித்து தீர்ப்புகளை சொல்லக்கூடியவர். இவர் சொன்ன தீர்ப்பு என்ன தெரியுங்களா? இந்த எச்சி இலையை சாப்பிட்டு முடிச்ச பார்ப்பனர்கள் சாப்பிட்டு முடிச்ச எச்சி இலையில உருள்றதுன்னு ஒரு சடங்கு இருக்கு, ஸ்நான பாப்தாவா ஏதோ ஒண்ணு சொல்லுவாங்க. அந்த சடங்க ஏற்கனவே 2024 கர்நாடகத்துல உச்ச நீதிமன்றம் தடை போட்டு இதெல்லாம் கொண்டாடினா கொன்னு போட்டு வேண்டுச்சு. உச்ச நீதிமன்றத்துல தடை வாங்கினவங்க யாருன்னா அங்க இருந்திருக்கிற மடத்தை நடத்துகிற இந்த இடைச்சாதி மடத்தின் தலைவர்கள். அவங்க பூரா அதை இது பண்ணி இது என்ன எங்களை கேவலப்படுத்துற வேலையா இருக்கு இந்த பாப்பாங்க செய்யறதுன்னு சொல்லி தடை வாங்கியாச்சு 2024. 2015 தமிழ்நாட்டுல இது மாதிரி ஒரு கேனத்தனத்தை ஆரம்பிக்கும் போதே நம்ம ஆளுங்க போய் தடையை வாங்கிட்டு வந்தாச்சு. அந்த தடையை வாங்கினவர் தலித் பாண்டியன் என்கிற ஒரு தோழர் தான் போய் நீதிமன்றத்துல, உயர் நீதிமன்றத்துல தடையை வாங்கிட்டு வந்துட்டாங்க. இன்னைக்கு திரும்பியும் கரூர் பக்கத்துல இருக்கிற ஒரு ஊர்ல இதே மாதிரி நாங்க எச்சியலையில உருளுவோம், இது எங்க பண்பாடுன்னு ஒரு கூட்டம் போய் இந்த தடையை நீக்க சொல்லி போயிருச்சு. போன உடனே சாமிநாதன் கைக்கு மதுரை உயர் நீதிமன்றத்துல போன உடனே அவரு இதன் மூலமாக வலிமை பெறுவதாக அவர்கள் நினைக்கிறார்கள், இது ஒரு ஆன்மீக சடங்கு, எனவே இதை தடுத்து நிறுத்த முடியாது, இதை உடனே நான் தடை செய்யறேன் அப்படின்னு சொல்லி இது பண்ணியிருக்கிறாங்க. உடனே நம்ம ஆளுங்க தடை செஞ்சதை தூக்கிட்டாரு, அவங்க எச்சிலையில உருள சொல்லிட்டாரு. திராவிட கழகத்துல இருந்து பிரிஞ்சு வந்த அமைப்புகளான தந்தை பெரியார் திராவிடர் கழகம், நம்ம கு ராமகிருஷ்ணன் தோழர், அதுல இருந்து திராவிடர் விடுதலை கழகம் நம்ம கொளத்தூர் மணி தோழர், இந்த ரெண்டு பேருமே உச்ச நீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி சந்திரசூட் அவர்களுக்கு இதுவரை வந்த தீர்ப்புகளின் அடிப்படையில இந்த சமூக நீதியை காப்பாற்ற வேண்டிய அரசியல் சாசன சட்டத்தை இவர் சனாதனத்தை பாதுகாப்பதற்கு பயன்படுத்துகிறார், மனிதர்களை சமூக நீதியோடு வாழ விடாம தடுக்கிறாரு, இதை உடனடியாக உச்ச நீதிமன்றம் தலையிட்டு இவரை போன்றவர்களை எல்லாம் வீட்டுக்கு அனுப்பணும், இவர் பதவியும் பொறுப்பையும் புடுங்கிட்டு இவரை வீட்டுக்கு அனுப்புங்க, இவர் அரசியல் சாசன சட்டத்திற்கு எதிரானவர் இன்னைக்கு கிளப்பியிருக்காங்க. இது ஒட்டுமொத்தமான சமூக வலைத்தளங்கள்லையும் இந்த ரெண்டு பேருக்கு ஆதரவாகவும் இந்த நீதிபதி சுவாமிநாதன் அவர்களுக்கு எதிராகவும் நிற்கிறது. ரெண்டு விஷயம், இந்த ரெண்டு பேரும் அழுத்தம் கொடுத்தாங்க, அதனாலதான் சவுக்கு சங்கருடைய விஷயத்தை உடனடியா நான் எடுக்க வேண்டியதாச்சுனாரு. நாம இந்த நீதிபதி கிட்ட கேட்கிறோம், ஒருத்த வெளியே இருந்து அழுத்தம் கொடுத்தா, பதவியில இருக்கிறவன் பொறுப்புல இருக்கிற ஆளு ஒரு பெரிய அரசியல்வாதி அழுத்தம் கொடுத்தா உங்க தீர்ப்பு மாறும்னா நீங்க எப்படி அரசியல் சாசன சட்டத்தை பாதுகாக்க போறீங்க? உங்க தீர்ப்பு எப்படி நேர்மையானதாக இருக்கும்? யாரு ரெண்டு பேர் அழுத்தம் கொடுத்து உங்களை இந்த சவுக்கு சங்கருக்கு ஆதரவா பேச சொன்னது? அந்த ரெண்டு பேரும் மேல இருக்கிற ரெண்டு பேரா, கீழே இருக்கிற ரெண்டு பேரா? மேல இருக்கிற ரெண்டு பேர்னா ஒண்ணு அமித்ஷா, மோடி, நம்ம பீஸ் அந்த அளவுக்கு பெருசா அப்படின்னா இல்லைன்னா, இல்ல அதை விட கீழே இருக்கிற வேற யாராவது ரெண்டு பேரும் அங்க இருந்து கால் பண்ணாங்களா? இல்ல லோக்கல்ல இருக்கிற எடப்பாடியாரும் நம்ம ஆட்டுப்புழுக்கு அண்ணாமலையும் கால் பண்ணி உங்களை அழுத்தம் கொடுத்தார்களா? பார்த்தா நம்ம எடப்பாடியாரை விட உங்களுக்கு நெருக்கமானவர் அண்ணாமலை. சோ அவரும் மற்றவர்களும் அழுத்தம் கொடுத்தார்களா? இல்லதான் அவரும் இங்க இருக்கிற அமைச்சராக இருக்கக்கூடிய எங்க அண்ணன் எல்முருகனும் உங்களுக்கு அழுத்தம் கொடுத்தார்களா? ஏன்னா இந்த ரெண்டு பேருடைய ரொம்ப நெருக்கமா இருக்கிறவங்க தான் நம்ம சவுக்கு சங்கர்.
அப்ப இவங்கெல்லாம் ஆதரவுல தான் நீங்க இந்த தீர்ப்பு கொடுத்தீங்களா? சேர்த்து உச்ச நீதிமன்றம் விசாரிக்கணும். ஏன்னா அழுத்தம் கொடுத்ததுனால நான் ஒரு தீர்ப்பு எடுத்தேன், ஒரு முடிவு எடுத்தேன்னா அது எப்படி ஜனநாயகமா இருக்க முடியும்? அது எப்படி சமூக நீதியா இருக்க முடியும்? அது எப்படி அரசியல் சாசன சட்டம் காப்பாற்றுகிற ஜனநாயக நெறிமுறையா இருக்க முடியும்? அது தப்பு இல்ல, அதை கேட்கணும் ஒண்ணு. இன்னொரு விஷயம், நம்ம மோடிஜி திடீர்னு அப்படியே கடவுளினுடைய அவதாரமா மாறிட்டாரு. நான் தான் கடவுள்னாரு, கடவுள் அனுப்பிய தூதன் நான் தான், கடவுளின் குழந்தை நானான்னு உருட்டிட்டு இருக்காரு. இதுக்கெல்லாம் மேல அவர் பயங்கரமா உருட்டாரு. தாலி அறுத்துருவானுங்க, உன் வீட்டுல 2 எருமை மாடு இருந்தா ஒன்ன புடுங்கி முஸ்லீம் கொடுத்துருவாங்க, இப்படி எக்கச்சக்கமா இந்து இஸ்லாமியர்களுக்கு எதிரான கருத்துக்களை விதைச்சுக்கிட்டே போறாரு. இதுக்கெல்லாம் மயங்குற ஆளுகளா தமிழ்நாட்டுல? மோடிக்கே சும்மா அதிரடியை காமிச்சவங்க தமிழ்நாட்டுல, மோடிக்கே சும்மா தலை சுத்த வச்சவங்க நம்மாளுங்க. மதுரையில சிக்கந்தர் சாவடியில் நடந்த விழால, சிக்கந்தர் கோயில்ல இஸ்லாமியர்களும் இந்துக்களும் சேர்ந்துதான் 11 நாள் திருவிழா நடத்துறாங்க. அந்த 11 நாள் திருவிழாவில பந்தக்கால் நடுறவங்களே முஸ்லீம்கள். புரியுதா உனக்கு? அதிருதா? கதறியா? எரியுதடி மாலா, ஃபேனை 88ல வை அப்படின்றியா? எதுல வச்சாலும் எரியத்தான் செய்யும். ஏன்னா உன்னுடைய சனாதனத்துக்கே ஆப்பு வைக்கிற நிகழ்ச்சி இல்லையா? இங்க பாத்தீங்கன்னா மதுரையில இருக்கிற மக்களும் அங்க இருக்கிற இஸ்லாமியர்களும் அண்ணன் தம்பியா மாமச்சனா கட்டி பிடிச்சுக்கிட்டு மாமச்சனை கொண்டு நட்டு வைங்கயா அப்படின்னு பந்தக்காலை இஸ்லாமியர்கள் நட 11 நாள் விழா நடக்கிறது. பக்கத்துல திண்டுக்கல், அங்க போனீங்கன்னா மாரியாத்தா கோயில் திருவிழாவுக்கு அத்தனை இஸ்லாமியர்களும் சீர்வரிசை எடுத்துக்கிட்டு மொத்தமா போறாங்க. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா நேத்து நடந்திருக்குங்க, திருப்பூருக்கு பக்கத்துல ஓட்டப்பாளையம்ன்ற ஒரு கிராமங்க. அங்க ஒரு 300 இந்து குடும்பம் இருக்கு. ஆனா அங்க நிறைய இஸ்லாமியர்களும் இருக்கிறாங்க. அந்த இஸ்லாமியர்களுக்கு ஒரு தொழுகை செய்வதற்கு பள்ளிவாசல் இருக்கு. ஆனா இந்துக்களுக்கு அங்க ஒரு சின்ன கோயில் கூட கிடையாது. அவங்க ரொம்ப நாள் சாமி கும்பிட்டா பக்கத்து ஊர்களுக்கு தான் போய் சாமி கும்பிடுறாங்க. இந்த சூழ்நிலையில அவங்க சாமிக்கு கோயில் கட்டுனாலும் கோயில் கட்டுற அளவுக்கு அந்த சாமானிய விவசாய குடி மக்களுக்கு இடம் இல்லை. இதை தெரிஞ்சுக்கிட்டு அங்க இருக்கிற பள்ளிவாசல் இஸ்லாமியர்கள் சேர்ந்து பள்ளிவாசலுடைய நிலத்தை 3 சென்டா அந்த இந்து குடும்பங்களுக்கு கொடுத்து ஆளும் பேருமா வசூல் பண்ணி கோயிலை கட்டுவோம்னு சொல்லி எல்லா சமூகமும் வசூலை போட்டு ஒரு பிள்ளையார் கோயிலை கட்டி நேத்து கும்பாபிஷேகம் நடத்தியிருக்கிறார்கள். இதுல ஒத்தப்படையில சீர் வைக்கணும்ன்றது இந்து கல்ச்சர். ஒத்தப்படையில சீர்வரிசை வச்சு மொத்தமா தூக்கிட்டு போய் அங்க இருக்கிற இஸ்லாமியர்கள் அவங்களுக்கு சேர்த்து மதிய உணவை கொடுத்து விருந்து கொடுத்து எல்லாரும் சேர்ந்து கும்பாபிஷேகத்தை முடித்திருக்கிறார்கள். திருப்பூர்ல எப்படியாவது ஓட்ட ஆட்டை போட்டுடலாம்னு நினைக்கிற அத்தனை சங்கிகளுக்கும் சும்மா எரியுமே. இது என்ன பிரமாதம்! எல்லா ஊர்லயும் தெற்கையும் வடக்கையும் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டிலையும் இஸ்லாமியர்களும் இந்துக்களும் அண்ணன் தம்பியா மாமச்சனா அக்கா தங்கச்சியா ஐத்த முறையோட சியாம்பாட்டன்னு பழகிட்டு இருக்கிறாங்க. இது எல்லாம் காவிகள் தங்களை கால் ஒன்றியுடனும் என்று நினைக்கிற கனவுல விழுந்த இடி. சந்தோஷமா இருக்கா? மோடி என்னங்க, மோடிக்கு அப்பனுக்கு அப்ப வந்தாலும் தமிழ்நாட்டுல கதறல் உறுதி.